ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நான் வந்து டென் கிலோமீட்டர் ஓடி முடிச்சிருக்கேன். ஆஹ் என்னுடைய டார்கெட் இந்த இயரில் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓடி முடிக்கணும். இது வரலும் ஏறக்குறைய ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓடி இருக்கேன். இப்போ லாஸ்ட்டு இப்போ ரீசெண்டாக நான் வந்து பிளான் பண்ணிக்கிறேன்னா ஃபோர் டே வந்து கண்டினியூவாக டென் கிலோமீட்டர் ஓடணும் அப்படின்னு சொல்லி. இது என்னுடைய செகண்ட் டே. இன்றைக்கி நான் டென் கிலோமீட்டர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். டைமிங் எப்படின்னு எனக்கு தெரியாது, பட் நான் வந்து ஹாப்பியாக ஒன்று ஃபீலிங் கிரேட். உங்களுக்கு சின்ன அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சிஆர்பிஎஃப்ல வந்து ட்ரேட்ஸ்மேன் பண்ணாலும் சரி, எஸ்எஸ்சிஜிடியில் வந்து கான்ஸ்டபிளுக்கு பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரியல இந்த மாதிரி ட்ராக்கை வந்து சூஸ் பண்ணி ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது metal road, தார் ரோடு வந்து அதுலேயும் ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுலேயும் வந்து அப் அண்ட் டவுன் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா, ஏன்னா இப்போ சிஆர்பிஎஃப்லேருந்து எந்த கிரவுண்ட் எடுத்தாலும் சரி இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகம். ஸோ உங்களுக்கு வந்து டெஸ்ட் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ரோட்டில் தான் அந்த ஃபைவ் கிலோமீட்டரோ ஒன் பாயிண்ட் சிக்ஸோ எயிட் ஹண்ட்ரட் மீட்டரோ நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட வைக்கிற ரெக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிச்சயம் இந்த மாதிரி ஒரு ட்ராக்கை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து யூஸ் பண்ணுங்கள். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் இருக்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் ஹைட்டு டவுன் ஹைட்டு டவுன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்குது. இப்போ நான் இந்த ரோட்டில் ஓடி இருக்கேன், எல்லாமே வந்து பிளெயினாக இருக்குது. ஸோ டைமிங் ஈஸியாக கவர் ஆகும். பட் அப் அண்ட் டவுன் இருக்கும்போது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கவர் ஆகுது, ஆனால் நீங்கள் வந்து டெஸ்ட்டில் பண்ணும்போது நிச்சயம் கவர் ஆகிடும். ஸோ இந்த ஒரு டிப்ஸை வந்து நீங்கள் உள்வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். All the best.